வணக்கம்ப்பா. நம்ம ஏற்கனவே வல்லினம் மிகும் மிகா இடங்கள் பார்த்தோம். அதில் ஆ இ உ அப்படிங்கிற ஓர் எழுத்து சொற்களுக்கு முன்னாடி வரும். அப்படி இப்படி அந்த மாதிரி இதுக்கு வரும். அந்த இந்த எந்த அதுக்கு வரும். அதற்கு இதற்கு எதற்கு வரும். அவ்வகை இவ்வகை எவ்வகை அந்த இது பார்த்தோம். எங்கு எந்த ஸோ இதுக்கெல்லாமே வரும்னு பார்த்தோம். அது மாதிரி ஈரெழுத்து சொற்களில் தனிக்குறிலை ரெண்டே வ எழுத்து இருக்கணும். அதில் தனிக்குறிலை அடுத்து முதல் எழுத்து குறில் எடுத்து ரெண்டாவது எழுத்து நெடில், அதுவும் ஆ வரிசையில் இருக்கக்கூடிய எழு- எழுத்தாக இருந்தனும். அப்படி இருந்தால் அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் பார்த்தோம். அது மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். மூன்று எழுத்து சொற்களை மற்ற மற்றை மற்ற யாண்டு யாங்கு ஆண்டு இதுக்கு பின்னாடிலாம் வரும். அடுத்து பெயரெச்சத்தை எடுத்துக்கிறோம். இந்த பெயரெச்சத்தில் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், அதாவது ஓடாத குதிரை அப்படின்னு சொன்னால் முத பெயரெச்சம்னா என்ன? ரெண்டு சொல் இருக்கணும். அதில் முத சொல் வந்து ஒரு வினைச்சொல் மாதிரி தான் இருக்கணும். அது பக்கத்தில் ஒரு பெயர் சொல் வரணும். அப்படி இருந்தால் தான் அது என்னன்னு சொல்லுவோம், பெயரெச்சம்னு சொல்கிறோம். ஓகேவா? வந்த பையன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வந்த அப்படிங்கிறது ஒரு செயல், பையன்கிறது ஒரு பெயர் சொல், அதனால இது பெயரெச்சம். இப்போ இது ஈறுகெட்ட, ஈறுனா என்ன? இறுதி எழுத்து. பொதுவாக இறுதி எழுத்தை தான் என்னன்னு சொல்லுவோம், ஈறு ஈரெழுத்து. அப்போ அந்த ஈறு கெட்டது, கெட்டது அப்படின்னா அந்த எழுத்து வரலை. ஓடா கூட்டல் குதிரை, ஓடாத குதிரை அப்படிங்கிறத அவங்க ஓடா குதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இக்கு வரணும். ஓடா குதிரை அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல இக்கு வரணும். இப்போ ஈர்கட்ட பெயரெச்சம் தவிர்த்து மற்ற பெயரெச்சங்கள் இருக்குது அப்படின்னா இப்போ நல்ல குழந்தை இந்த இடத்துல வருமா? வராது. அப்போ பெயரெச்சத்தை பொறுத்த வரைக்கும் ஈர்கட்ட பெயரெச்சத்தில் மட்டும்தான், ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன வரும்? வல்லினம் மிகும். மற்றங்கிற மற்ற பெயரெச்சங்களை வராது. அடுத்து வினையெச்சம். வினையெச்சத்தில் அகரத்துலையும் முடியும், இகரத்துலையும் முடியும், உகரத்துலையும் முடியும். பொதுவாக நம்ம மேலோட்டமாக படிக்கும்போது என்ன சொல்லியிருப்போம்? அகரத்தில் முடிஞ்சால் அது வந்து பெயரெச்சம் சொல்லியிருப்போம். ஆக்சுவலாக வினையெச்சமும் அகரத்தில் முடியும். தேட கூட்டல் சொன்னான். அப்போ இந்த இடத்துல டா இட்டு கூட்டலா அகரத்தில் தான் முடியுது. அப்போ இது பெயர்ச்சொல் ஆகுமா? ஆகாது, பெயரெச்சம் ஆகாது. ஏன்னா தேட கூட்டல் சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இச்சு தான் வரும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய எச்ச சொல் பக்கத்தில் எந்த சொல் போட்டால் இந்த சொற்றொடர் வந்து நிறைவடையுமோ அதை வச்சு தான் அது பெயரெச்சமாக வினையெச்சமாக நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? கடைசி ஈரெழுத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. இது பக்கத்தில் வரக்கூடிய அந்த சொல்லு அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும். அப்போ அகர ஈற்றில் வினையெச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அதே மாதிரி இகர ஈற்றத்துக்கும் வரும். உகர ஈற்றில் வன்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும், இப்போ வன்தொடர் குற்றிய குசுடு துபுருன்னு சொல்கிறோம் இல்லையா, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய எழுத்து வல்லின எழுத்து. இந்த இற்று, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இத்து, இப்பு, இற்று அப்படின்னு வரக்கூடிய அந்த வல்லின எழுத்துக்களாக இருந்தால் மட்டும்தான், அந்த இதில் வரக்கூடிய குற்றியலுகரத்தில் மட்டும்தான் என்னதில் இருக்கும், வல்லினம் மிகும். அடுத்து யகர மெய்யிற்று ஆய் போய் அப்படிங்கிற வினையெச்சத்தின் பின்னாடியும் வல்லினம் மிகும். வருவதாய் சொன்னான்.
நன்றாய் பேசினான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆய் போய் அப்படின்னு முடியக்கூடிய ஒரு மெய்யீற்று, யகர மெய்யீற்றாக வரக்கூடிய ஆய் போய் அப்படின்னு வரக்கூடிய வினையெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகும். இதே நம்ம வி-, மற்ற இதில் பார்த்தோம் அப்படின்னா உகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. இப்போ வந்து கூட்டல் போனான், இது பக்கத்தில் தூ இந்து தானே வந்திருக்கு, அப்போ இது மென்தொடர் குற்றியலுகரம், ரைட்டா? அப்போ இந்து வந்தால் அந்த இடத்துல வராது. ஓகே, இது மாதிரி வியங்கோள் வினைமுற்றுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. வாழ்க வாழ்க, கற்க கசடற. அப்போ அந்த கற்க வாழ்க அந்த கல முடியக்கூடியது எல்லாத்துக்குமே வியங்கோள் வினைமுற்று, அதில் எல்லாத்துலேயும் வல்லினம் மிகாது. அடுத்து படி அப்படின்னு சொல்லக்கூடிய வினையோடு வரும்படி சொன்னான், போகும்படி கூறினான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி படி அப்படிங்கிற சொல்லோடு வரும்பொழுது அந்த வினையோடு வரும்போது என்ன இருக்காது, வல்லினம் மிகாது. அது மாதிரி வன்தொடர் குற்றியலுகரத்திலேயேவும் கல் தல், நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், வன்தொடர் குற்றியலுகரத்தில் நம்மளுக்கு வல்லினம் மிகும்னு பார்த்தோம். இதே வன்தொடர் உகரத்தில் முடியக்கூடிய வன்தொடர் குற்றியலுகரம் பார்த்தோம். இங்கே வந்து சொல்லும்போது வன்தொடர் குற்றியலுகரம் தான், ஆனால் அதுக்கு பின்னாடி கல் தல் அப்படிங்கிற விகுதிகள் சேர்ந்தா, இப்போ வாழ்த்து கூட்டல் கல் வாழ்த்துக்கள், எழுத்து கூட்டல் கல் எழுத்துக்கள், இக்கு இங்கே சேரக்கூடாது. ஏன்னா இது வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி கல்லோ தல்லோ போற்று கூட்டல் தல் போற்றுதல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கெல்லாம் என்ன வரக்கூடாது, வல்லினம் மிகக்கூடாது. ஸோ இது ரெண்டத்தையும் நல்லா புரிஞ்சு படிங்க, ரொம்ப ஈஸி. ஓகேவா? அடுத்த நாளைக்கு தொகை பார்க்கலாம். Thank you.